வழியில் கண்டெடுத்தால் நல்லதா கெட்டதா? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ருத்ராட்சத்தை நீங்கள் வந்து வழியில் கண்டெடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு சிவனோட அருள் இல்லாமல் அவரோட பொருள் வந்து நம்மளை வந்தடையவே அடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவர் பயன்படுத்திய ருத்ராட்சத்தை பயன்படுத்துதல் தான் கூடாது. அதனால கீழே இருந்து எடுத்த ருத்ராட்சத்தை பயன்படுத்தாமல் பேணி பாதுகாக்கிறது சிறப்பு. அதாவது யாராவது ம போட்டிருந்த ருத்ராட்சம் தான் வந்து தவறி கீழே இந்த மாதிரி வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி மிஸ் பண்ணது வந்து கிடைக்கிறது வந்து நல்லதுதான். அதை நீங்கள் திரும்பவும் நீங்கள் கழுத்தில் போட்டு பயன்படுத்தாமல் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பாலில் வந்து ஒரு தட்டி வந்து நீங்கள் வந்து கழுவிட்டு அதை வந்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையிலையோ இல்லை வந்துட்டு வீட்டில் ஏதாவது ஒரு சுத்தமான பூஜை பொருள் வைக்கிற இடத்துல நீங்கள் அதை வச்சு ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சிவத்தலங்களில் வைத்து பராமரிக்கிறது, இல்லைன்னா புண்ணிய இடங்களுக்கு வைத்து அவற்றை பாதுகாக்கிறது கூட நல்லது. சிவாலயங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து கொடுத்துறது இந்த மாதிரி வாங்க, அது ரொம்பவுமே நல்லது.